டீ கடையை மையப்படுத்தி ஒரு படம் உருவாக்கப்படுகிறது. அதற்கு Anjala என்று தலைப்பிட்டுள்ளனர். இயக்குநர்கள் ரத்னகுமார், மூர்த்தி மற்றும் சக்தி சவுந்தரராஜன் ஆகியோரிடம் உதவியாளராக பணிபுரிந்த தங்கம் சரவணன் இப்படத்தை இயக்குகிறார். மதுரை மாவட்டம் சோழவந்தான் பகுதியில் படமாக்கப்பட்டுள்ளது. யமஹா ஷோரூம் வைக்கும் லட்சியத்துடன் உழைக்கும் மெக்கானிக்காக Vimal, கல்லூரி மாணவியாக நந்திதா நடிக்கிறார். பசுபதி ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிக்கிறார். மற்றும் இமான் அண்ணாச்சி, ஆடுகளம் முருகதாஸ், சுப்பு பஞ்சு இவர்களுடன் டீ கடை மிக முக்கியமான அங்கம் வகிக்கிறது. அனைவரையும் கவரும் ஒரு நகைச்சுவை கலந்த காதல் பொழுதுபோக்கு படமாக வருகிறது Anjala. தனது ஃபார்மஸ் மாஸ்டர் பிளான் புரொடக்ஷன் சார்பில் திலீப் சுப்புராஜ இப்படத்தை தயாரிக்கிறார். ஒரு நாள் தற்செயலாக ஸ்டண்ட் மாஸ்டர் திலீப் சுப்புராஜனிடம் இந்த கதையை கூறினேன். அவருக்கு மிகவும் பிடித்திருந்தது. உடனே இப்படத்தை தானே தயாரிக்க முன்வந்தார் என்கிறார் இயக்குனர். திலீப் சுப்புராயன் பிரபல சண்டை பயிற்சியாளர் சூப்பர் சுப்புராயனிடம் மகன் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த படத்துக்கு சூப்பர் சுப்புராயன் சண்டை பயிற்சியினை மேற்கொள்ள ரவி கண்ணன் ஒளிப்பதிவு செய்கிறார். வெற்றி படங்களாக உஸ்தாஸ் ஹோட்டல், பெங்களூர் டேஸ் திரைப்படங்களுக்கு இசையமைத்த கோபி சுந்தர் இப்படத்திற்கு இசையமைக்கிறார். நம் வாழ்வில் நடந்த, நடக்கும், நடக்க இருக்கும் அன்றாட நிகழ்வுகளின் கோர்வையே Anjala. படப்பிடிப்பு முழுவதும் முடிவடைந்து பின் தயாரிப்பு வேலைகள் நடந்து வருகிறது. விரைவில் வெளியிட திட்டமிட்டுள்ளோம் என்கிறார் தங்கம் சரவணன். மீண்டும் ஒரு புத்தம் புதிய தகவல் மற்றும் செய்திகளுடன் சந்திப்போம். மேலும் செய்திகளுக்கு www.thedipaar.com.